இழைக்க மாட்டான். அப்போ அவங்களுடைய அந்த வினைப்பட்டியல், அவர்கள் செயல் எப் எப்படியெல்லாம் செயல்பட்டாங்க பூமியில அப்படிங்கிற அந்த டோட்டல் டேட்டா கொண்டு வந்து அல்லாஹ் வைப்பான். இப்போ இந்த டேட்டாவை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குங்கிறது தெரியாது. புத்தகம் அப்படின்னும் சொல்ல முடியாது. புத்தகம் இருந்தாலும் அந்த புத்தகத்தில் என்ன இருக்க போகுது. இதுவும் ஒரு இது ஒரு புத்தகம் தான், டேப்லெட்டு. பார்க்கறதுக்கு ஒரு புக்கு தான், நோட் புக்குன்னு தான் சொல்கிறான் இவன், மேக் புக்குங்கிறான். எது ஆப்பிள் இதை வந்து என்ன சொல்கிறான், மேக் புக்குங்கிறான். புக்கு தான். ஆனால் அந்த புக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு மொழியோ தேவைப்படாது, மொழிபெயர்ப்பாளரும் தேவைப்பட மாட்டாங்க. எல்லா அதாவது அந்த டிஃபிகல்ட்டிஸே இருக்காது. எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தாங்க இவங்க இவங்கெல்லாம் கற்பனை பண்ணுறாங்க பாருங்க நிறைய. அரபி வந்து அல்ல அரபியில் தான் அல்லா பேசுவான், அப்படி இப்படி. நமக்கு அரபி தெரிஞ்சிடணும். அரபி தெரியலன்னா சிம்பிள் கேள்வி கணக்கே கிடையாது. இல்லை என்னத்தை கேட்ப நீ, எதை கேட்டாலும் புரியல புரியலன்ட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ அரபி தெரியாமல் இருக்கிறது ஆக்சுவலாக அட்வான்டேஜ். ஏன்னா அல்லா அரபி மட்டும் தான் தெரியும், நமக்கு அரபி தெரியாது. அவன் துமாரா நாம் கேட்காம நமக்கு வந்து அந்த எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நாம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம், முடிஞ்சு போச்சு. இப்படி இப்படி கணக்கு கிடையாது. அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், அது புரியும், அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அப்போ இங்கே என்னவா அது மோஸ்ட்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இன்றைக்கி டெக்னாலஜி வச்சு நம்ம அழகாக ரியலைஸ் பண்ண முடியல. இங்கே வந்து காட்சிகள் தான் ஓடும். காட்சிகளுக்கு வந்து நம்ம மறுப்பு சொல்ல முடியாது. திருடினியா உன் மேல் ஒரு திருட்டுகளும் அந்த அந்த பக்கம் பக்கமாக அந்த ஐம்பதாயிரம் பேஜ் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகை கொண்டாந்து போட்டாங்கன்னா அது படித்து பார்க்கறதுக்குள்ளே தலை சுற்றிடும். கண்ணு முன்னாடி திருடின சீனு நடந்துச்சுன்னு வச்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு நம்ம என்ன பேச முடியும்? நம்ம என்ன சொல்லலாம்? ஒரு சம்பவம் நடக்குது, அந்த இடத்துலயே நம்ம இல்லைங்க, இங்கே பாருங்கள் சினிமா டிக்கெட் வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள் ட்ரெயின் டிக்கெட் வச்சுருக்கேன் அப்படிங்கிறான். அவன் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறான், அதில் டேட்டு ஓடுது, கேமரா ஓடுது, பார்க்குறோம். இப்போ லுங்கி போட்டு இப்போ சுற்றுறதுக்கு பதிலாக அந்த இடத்துல ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு மாறு விஷயத்தில் வர்றோம், மூஞ்சி நல்லா தெரியுது. அப்போ இப்போ என்ன பண்ணுவோம், மாட்டிக்குவோம். அது பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி அங்கே என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வீடியோவே ஓடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. வீடியோஸ் வீடியோ ஸ்க்ரீன்கள் தான் அந்த புத்தகத்தில் இருக்கும். அதில் வந்து சிப்பு வந்து அல்லாஹ் வந்து குரானில் பல இடங்களில் சொல்கிறான், நம்மளுடைய கழுத்துக்களில் இருக்குது, நம்ம கழுத்துக்கள்லேருந்து அதை வெளிப்படுத்தும். இப்போ சிசிடிவி கேமரா எங்கே வச்சுருக்கான்? அல்லாஹ் இங்கே வச்சுருக்கான், நம்ம கழுத்துக்கள்லேயே இருக்குது. இங்கே நம்மளுடைய டேட்டா வந்து ரெக்கார்டட் இருக்குது. ஒரு சிப்பு வேலை செய்யுமான்லாம் இன்றைக்கி வந்து எந்த முட்டாலும் கேட்க முடியாது. ஏன்னா இது சிப்பு என்னது, மண்ணு தான். அது சிலிக்கானுங்கிற அந்த மண்ணில் தான் தயாரிக்கிறாங்க, மண்ணு தான் அது. இப்போ மனிதன் எதுலேருந்து படைக்கப்பட்டிருக்கான்? மண்ணிலேருந்து தான் படைக்கப்பட்டிருக்கான். அப்போ மண் ரெக்கார்டு பண்ணுங்கிறது இங்கே ஆல்ரெடி இங்கே டெக்னாலஜி வந்து நிறுவப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து அல்லாவுடைய அந்த டெக்னாலஜிக்கு எல்லாமே பாசிபிள். அன்னைக்கு கொஞ்சம் கஷ்டம் இதெல்லாம் நம்புறதுக்கு, இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸி. இன்னைக்கு வந்து இன்னைக்கு சிப்பு இவனே எங்கே வைக்க போகிறான்? இவனுக்கு இவனே இன்னைக்கு என்ன பண்ணிட்டான், சிப்பு இந்த இடத்துல கொண்டாந்து ஃபிட்டு பண்ண போகிறேன். அந்த சிப்பு என்னென்ன பண்ணும், அதில் ஜிபி.